சிறு வணிகர்கள் மிஜாம் புயலால் சென்னை உட்பட நான்கு மாவட்டங்களில் வசிக்கும் முப்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் சிறு வணிகர்கள், சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் இன்னும் தங்கள் வழக்கமான பொருளாதாரத்திற்கு திரும்பாத நிலையில் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். சிறு வணிகர்கள் கடன் தொகையை திருப்பி செலுத்துவதற்கான கால அட்டவணையை மூன்று மாதம் தளர்த்த வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைக்கிறார் செய்தியாளர் யாழினி. யாழினி, முதலமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு எழுதியிருக்கும் அந்த கடிதத்தில் கூறப்பட்டிருக்கும் விஷயங்கள் குறித்து விரிவா சொல்லுங்க.
மிக்ஜாம் புயலினால் பாதிக்கப்பட்ட சிறு வணிகர்கள், வர்த்தகர்கள் மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு கடன் தொகையினை திருப்பி தருவதற்கான இந்த கால அட்டவணையை மூன்று மாதங்களுக்கு தளர்த்தி ஒரு கோரிக்கையை வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒன்றிய நிதி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டில் மிக்ஜாம் புயல் வெள்ளத்தினால் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டோரின் கடனை திருப்பி செலுத்துவதில் கால அவகாசம் வழங்கிட வலியுறுத்தி தான் முதலமைச்சர் அந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் மிக்ஜாம் புயலினால் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய நான்கு மாவட்டங்களில் வசிக்கும் முப்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்களின் வாழ்வாதாரம் என்பது பெரிதளவிலும் பாதிக்கப்பட்டுள்ளதோடு அவர்களின் உடைமைகளும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக முதலமைச்சர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்கள் இயல்பு நிலையை மீட்டெடுக்க முயலும் நிலையில் அவர்களின் வாழ்வாதாரத்தின் மீதான தாக்கம் இன்னும் தொடர்வதாகவும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சிறு வணிகர்கள், வர்த்தகர்கள் மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு இன்னும் தங்களின் வழக்கமான பொருளாதார நடவடிக்கைகளுக்கு திரும்பவில்லை எனவும் முதலமைச்சர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் புயல் பாதிக்கப்பட்ட பலர் வணிக நிறுவனங்கள் மற்றும் பல வங்கிகளில் கடன் பெற்றுள்ள நிலையில் தங்களது நிலுவைத் தொகையை திருப்பி செலுத்த முடியாமல் தற்போது தவிக்கின்றனர் என்றும் இந்த நெருக்கடியிலிருந்து அவர்கள் மீண்டு வரும் வரை கடனை திருப்பி செலுத்துவதற்கான கால அட்டவணையை தவிர்த்த வேண்டும் என்றும் அவசர தேவை உள்ளதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் அனைத்து வணிக வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், அகில இந்திய நிறுவனங்கள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களுக்கு வழங்கியுள்ள அனைத்து கால கடன்களையும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்பது வரை தவணை தொகையை செலுத்துவதற்கான விலக்கு அளித்து கடன் தவணையை வட்டியும் செலுத்த மூன்று மாதங்கள் ஒத்திவைக்க அனுமதிக்க வேண்டும் எனவும் முதல அனுமதிக்கப்படலாம் எனவும் முதலமைச்சர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த பிரச்சனையின் அவசரத்தை கருத்தில் கொண்டு இந்த விஷயத்தில் ஒன்றிய நிதி அமைச்சர் அவர்கள் தனிப்பட்ட முறையில் தலையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களின் திரும்பி செலுத்த வேண்டிய அந்த தொகையினை தேவையான உத்தரவையும் உடனடியாக பிறப்பிக்க வேண்டும் எனவும் முதலமைச்சர் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி யாழினி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.